Ponmudi அவர்கள் ஹிந்து மதத்தில் இருக்கின்ற இரண்டு பெரிய கிளைகள், சைவம், வைஷ்ணவம், இந்த ரெண்டையும் மிக கேவலமாக அருவருக்கத்தக்க முறையில் விலை மாதர்களோடு தொடர்பு படுத்தி பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நான் ஏற்கனவே நம்முடைய ஹிந்து ஆர்வலர்கள், சிவனை மகாவிஷ்ணுவை ஆராதிப்பவர்கள், அவரவர்கள் ஊரில் இருக்கிற ஸ்டேஷனில் பொன்முடிக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லியிருக்கேன். காரணம் என்னன்னு சொன்னால், திமுகவோட துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து பொன்முடியை நீக்கி இருப்பது ஏற்புடையது அல்ல. காரணம், திமுக முதல் குடும்பத்தில் யார் வீடு கூட்டுறாங்க, யார் பத்து பாத்திரம் தேய்க்கிறாங்கன்னு முடிவு பண்ணுறதா நம்ம வேலை? அது இல்லை. அமைச்சராக இருப்பவர் கான்ஸ்டியூஷன் அரசியல் சட்டப்படி அவர் பதவி பிரமாணம் எடுத்திருக்கார். அனைத்து மக்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் பொதுவாக இருக்கணும் என்பது அவரிடம் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் அவர் திமுகவில் என்ன பொறுப்பில் இருக்காங்கிறத பற்றி we are not concerned. அமைச்சர் பொறுப்பிலிருந்து பொன்முடி உடனடியாக டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டிஎன்ஏயே ஹிந்து விரோதம். ஏன்னா நாம் இப்போ இருக்கிறது எந்த ஊரில்? திருவாரூரில். அப்பன் தியாகேசனுடைய அருள் வேண்டி வந்திருக்கோம் இங்கே. திமுக என்ன கோஷம் போட்டாங்க? ஏரோட்டு முழவன் ஏங்கி தவிக்கையிலே தேரோட்டம் உனக்கு எதற்கு தியாகேசான்னு. ஏன் கந்தூரி உனக்கு எதுக்கு, உருசு உனக்கு எதுக்கு, சந்தனக்கூடு உனக்கு எதுக்குன்னு சொல்கிறதுக்கு இந்த ஹிந்து விரோத தீய சக்தி திமுகவுக்கு துணிச்சல் வருமா? அதோடு மட்டும் இல்லை, யாரை கம்பேர் பண்ணி பேசியிருக்காப்புல அந்த இடத்துல பேசினதில்லை. ஏன்னா சட்ட அமைச்சர் ஏதோ அந்த இடத்துல அவர் வந்து திடீர்னு பேசிட்டாருன்னு இல்லை. திருவாரூர் தங்கராசு பற்றிய விழாவில் நாங்கள் அந்த காலத்தில் வயது வந்தோருக்கான பட்டிமன்றம் என்று நடத்துவோம், அந்த பட்டிமன்றத்தில் இப்படியெல்லாம் பேசினோம் அப்படின்னு பேசியிருக்கார். அதனால் திட்டமிட்ட ரீதியில் நீங்கள் ஏற்கனவே என்ன பேசினீர்களோ அதை திருப்பி பேசியிருக்காருன்னு சொன்னால் உங்கள் டிஎன்ஏ பழுதுபட்டது தானே. ஏன்னா தமிழர் தலைவர் ஈவேரான்னு சாமி சிதம்பரனார் அவர்கள் புத்தகம் எழுதியிருக்கார். அந்த புத்தகத்தில் 34வது பக்கம் முதல் வரி, ஊடக நண்பர்கள் படிங்கன்னு சொல்கிறேன் நான். ஏன்னா நாம் விஷயங்களை தெரிந்து கொண்டால்தான் ராஜா பேசுகிறது தவறு இல்லை, நியாயமானதுன்னு தெரியும். அந்த புத்தகத்தில் முதல் வரியே சாமி சிதம்பரனார் என்ன எழுதியிருக்கார் தெரியுமா? ஈவேரா தினந்தோறும் விலைமாதர் வீடு புகுந்து வருவார். இது ஹெச் ராஜாவோட வார்த்தை இல்லை. ஈவேராவை புகழ்ந்து எழுதியிருக்கின்ற தமிழர் தலைவர் ஈவேரா. அதுலேயும் அதில் வந்து முன்னுரையில் சாமி சிதம்பரனார் என்ன சொல்கிறாரு? இந்த புத்தகத்தை நான் ஈவேராவிடம் காட்டி அவருடைய கிளியரன்ஸ் வாங்கியிருக்கேன்னு. அப்போது திமுகவோட டிஎன்ஏயே அவங்க எங்கே பிறந்தாங்கன்னு என் வார்த்தையில் வாயால் சொல்ல தேவையில்லை. அந்த புத்தகத்தில் முதல் வரியிலேயே இருக்குது. ஆகவே அவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான ஹிந்து விரோத தீய சக்தி திராவிட முன்னேற்றக் கழகம். 26 தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தெறியப்பட்டாலன்றி சைவத்திற்கும் வைணவத்திற்கும் இருக்கின்ற ஆபத்து போகாது, ஹிந்துக்களுக்கு இருக்கின்ற ஆபத்து போகாது. ஆகவே இந்த தீய ஹிந்து விரோத திராவிட முன்னேற்றக் கழகம் ஒவ்வொருத்தரும் நாம் நெத்தியில் விபூதி வைக்கிறதுக்கும் திருமண் இடுறதுக்கும் மரியாதை இருக்குன்னு சொன்னால் எந்த ஹிந்துவும் இந்த தீய சக்தி திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது.